வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை செல்கிறார் அமெரிக்க ராஜாங்க திணைக்கள டொனால்ட் லூ. புலம்பெயர் tamil அமைப்புகளை சந்திக்கும் ராஜதந்திரியின் பயணத்தில் உற்றுநோக்கல். ரணிலை வேட்பாளராக ஏற்க ராஜபக்ச தரப்பிலிருந்து பசில் சூசக கருத்து. அரசு தலைவர் தேர்தலுக்கு தயார் எனவும் பொதுஜன பெரமுன அறிவிப்பு. தமிழர்களின் பொது வேட்பாளர் தென்னிலங்கையிடம் பேரம் பேச வேண்டும் என்கிறார் மணிவண்ணன். விக்னேஸ்வரனை வலுவூட்ட தலைப்படும் முன்னாள் யாழ் முதல்வர். யாழ் தாவடியில் எட்டு அடிக்கு மேல் கஞ்சா செடி வளர்த்தவர் கைது. மக்கள் நடமாட்டம் உள்ள ஆலய சுற்றாடல் பகுதியில் துணிகரம். தேர்தல் பரப்புரைகளுக்காக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை. நடைமுறை பிரிவின் ஆட்சேபத்தை புறந்தள்ளிய இந்திய உச்ச நீதிமன்றம். இஸ்ரேல் கமாஸ் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முடக்கம். அமெரிக்கா போன்ற நாடுகள் யூதர்களை அடக்க முடியாது என இஸ்ரேல் சூளுரை.
இலங்கையில் எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையில் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் துணை ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொள்ள உள்ளார். புலம்பெயர் tamil அமைப்புகளை சந்தித்து கலந்துரையாடும் டொனால்ட் லூவின் இலங்கை பயணமானது அரசியல் உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இதன்படி இந்தியா, இலங்கை மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கான பயணத்தை இன்று டொனால்ட் லூ ஆரம்பித்துள்ளார். ஆசிய நாடுகளுடனான இருதரப்பு ஒத்துழைப்பையும் வலுப்படுத்தும் நோக்கில் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் துணை செயலாளர் டொனால்ட் லூ தனது ஐந்து நாள் பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுதந்திரமான மற்றும் வளமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான அமெரிக்காவின் ஆதரவை நிரூபிக்கும் வகையிலும் டொனால்ட் லூவின் இந்த பயணம் அமையும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதற்கமைய இந்தியாவிற்கு பயணம் செய்யும் டொனால்ட் லூ தென்னிந்தியாவில் இருதரப்பு ஈடுபாட்டை மேம்படுத்தும் நோக்கில் சென்னையில் உள்ள துணை தூதரக அதிகாரிகளை சந்திக்க உள்ளார். இந்திய பயணத்தை நிறைவு செய்ததன் பின்னர் இலங்கைக்கு பயணம் செய்யும் அவர் அமெரிக்காவின் பங்களிப்பை ஆழப்படுத்தும் நோக்கில் முக்கிய அரசியல் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். அத்துடன் இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கான அமெரிக்காவின் ஆதரவையும் சுதந்திரமான மற்றும் ஜனநாயக சமூகத்தின் அடிப்படை வலுவான குடிசார் சமூகத்தின் முக்கியத்துவத்தையும் அவர் மீண்டும் உறுதிப்படுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கைக்கான பயணத்தை தொடர்ந்து பங்களாதேஷிற்கு பயணம் செய்யும் டொனால்ட் லூ அந்த நாட்டின் அரசு அதிகாரிகள், குடிசார் சமூக தலைவர்களை சந்திக்க உள்ளார். அத்துடன் காலநிலை நெருக்கடியை நிவர்த்தி செய்வது மற்றும் பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்துவது உள்ளிட்ட அமெரிக்க, பங்களாதேஷ் நாடுகளுக்கான ஒத்துழைப்பு குறித்தும் கலந்துரையாடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க பதவியேற்று இரண்டு ஆண்டுகள் பூர்த்தியானதன் பின்னர் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான நிலைப்பாட்டை அவர் வெளியிடுவார் என பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் நிலைப்பாட்டிற்கமைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை எதிர்நோக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளதாக அந்த கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எனினும் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான இறுதி தீர்மானம் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இளம் அரசியல்வாதிகளுக்கு தலைமைத்துவத்தை கொடுக்க வேண்டும் எனவும் இதற்கமைய தமது கட்சியின் தேசிய அமைப்பாளர் பதவிக்கு நாமல் ராஜபக்ச தெரிவு செய்யப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் உள்ள எந்தவொரு அரசியல் கட்சியும் இதுவரை இளம் அரசியல்வாதி ஒருவரை தேசிய அமைப்பாளராக நியமித்தது இல்லை எனவும் பசில் ராஜபக்ச கூறியுள்ளார். இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வேட்பாளராக களமிறங்கும் பட்சத்தில் அவருக்கு ஆதரவளிப்பதா இல்லையா என்பது தொடர்பான தீர்மானம் கட்சியால் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்காக எந்தவொரு அரசியல் கட்சியுடனும் இணைந்து செயற்பட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக இருப்பதாக பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் இலங்கையில் தேர்தலை முன்னிறுத்தி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணிலுடன் ரகசிய சந்திப்புகளை முன்னெடுத்து வரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அதிநவீன வசதிகளுடன் கூடிய தேர்தல் அலுவலகத்தை இன்று திறந்து வைத்துள்ளது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலுக்கான இறுதி தீர்மானத்தை பொதுஜன பெரமுன இன்னும் மேற்கொள்ளாமை பல்வேறு சந்தேகங்களை தோற்றுவித்துள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுப்பதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பத்திரமுள்ள நெலுமாவத்தை ஜெயந்திபுரவில் அதிநவீன தேர்தல் அலுவலகத்தை இன்று திறந்து வைத்துள்ளது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் சபாநாயகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சமல் ராஜபக்ஷ அலுவலகத்தை திறந்து வைத்துள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலுக்கு தொகுதி மட்டத்தில் கட்சியை தயார்படுத்தும் வகையில் இந்த செயற்பாட்டு அலுவலகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கட்சி தெரிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பரந்த பிரச்சார பொறிமுறை தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்ஷ உள்ளிட்ட பெருந்திரளான மக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை கீழ்மட்டத்திலிருந்து பலப்படுத்தும் புதிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதை ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் விரும்புவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ பொது தேர்தல் தொடர்பில் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்த பின்னணியிலேயே தற்போது இந்த தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி முதல் அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டுமென்ற நிலைப்பாட்டில் தற்போது பல அரசியல்வாதிகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் பொது தேர்தலை முதலில் நடத்துமாறு வலியுறுத்துவதாகவும் இதனூடாக ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மக்கள் பலத்தை மேம்படுத்த அரசியல் கட்சிகள் திட்டமிடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் இலங்கையில் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதை அரசாங்க ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் அரசியல் அமைப்புக்கமைய ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடத்தப்பட வேண்டுமென அவர் குறிப்பிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டுமெனவும் அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டுமெனவும் ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனினும் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக நாடாளுமன்றத்தை கலைக்கவும் பொது தேர்தலுக்கான அழைப்பை விடுக்கவும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதிகாரம் உள்ளதாக அந்த ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
tamil மக்கள் சார்பாக பொது கோட்பாட்டுடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட வேண்டும் என யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். குறித்த பொது பொது வேட்பாளர் தென்னிலங்கையுடன் பேரம் பேச வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான tamil தேசிய மக்கள் முன்னணி கடந்த காலங்களிலிருந்து ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கூறி தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு சாதகமாக செயற்படுவதாகவும் யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
tamil மக்கள் வாக்களித்த எவரும் ஜனாதிபதியாக வந்தவராகவும் இருக்கலாம், வராதவராக இருக்கலாம், எவரும் அதற்கு பிறகு அந்த வாக்குகளை பெற்றதற்கு பின்னாடி tamil மக்களுக்கு, tamil மக்களுடைய நலன்களுக்கு, அவர்களுடைய அரசியல் உரிமைகளுக்கு எத்தகைய நன்மைகளையும் செய்யவில்லை என்பதுதான் கடந்த காலத்தினுடைய வரலாறாக இருக்கிறது, இருந்து வருகிறது. இந்த தேர்தலிலும் தென்னிலங்கையிலே பிரதானமாக போட்டியிடக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளராக வேட்பாளர்களாக கருதப்படுகின்ற நபர்கள் tamil மக்களுடைய நீண்டகால அரசியல் பிரச்சினை தொடர்பாக தங்களுடைய தீர்வு திட்டங்களை முன்வைப்பதிலே தயக்கம் காட்டி வருகின்றார்கள். அவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள கொள்ளவில்லை. இந்த நிலையில் நாங்கள் அவர்களுக்கு வாக்களிப்பதன் ஊடாக எங்களுக்கு ஏதேனும் நன்மைகள் கிடைக்குமா என்று பார்த்தால் என்னை பொறுத்த மட்டிலே இல்லை என்பதாகத்தான் எங்களுடைய வரலாறு சொல்கிறது. இந்த இடத்திலே tamil மக்களினுடைய ஒரு நிலைப்பாட்டாக எங்களுடைய உரிமைக்கான கோரிக்கைகள் நீண்ட காலமாக தொடர்ந்தும் ஒலித்து வருகிறது என்பதை காண்பிப்பதற்கு ஒரு பொது வேட்பாளரை கோட்பாட்டு ரீதியாக களமிறக்கி தமிழ் மக்களுடைய கோட்பாட்டை, தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை கோரிக்கையை அந்த வேட்பாளரின் ஊடாக ஒரு மக்கள் ஆணையாக தமிழ் மக்களிடம் கோருவது மிக அத்தியாவசியமானது என்று நான் நினைக்கின்றேன். காரணம், நாங்கள் காலத்துக்கு காலம் எங்களுடைய நிலைப்பாடுகளை சர்வதேச சமூகத்துக்கு நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறோம்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கவுள்ள ரணில், சஜித், அனுர ஆகியோரால் இலங்கை மக்களின் விருப்பங்களையும் தேவைகளையும் நிறைவேற்ற முடியாது என பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். மக்கள் ஆணையுடன் ஆட்சிபீடமேறிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவினால் நாட்டு மக்களின் தேவைகளை நிறைவேற்றப்படவில்லை என ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் உதயன் கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
හතර ගාථා.
அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களின் வாக்கு பெரும்பான்மையில் கோட்டாபய ராஜபக்ஷ இந்த நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவானார். நல்லாட்சி அரசாங்கத்திற்கு எதிராகவே அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் வாக்களித்திருந்தனர். இன்று இந்த நாட்டில் நல்லாட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி ரணில், சஜித், அனுரா ஆகிய மூவர் களமிறங்க காத்திருக்கின்றனர். அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களின் வாக்கு பெரும்பான்மையில் ஆட்சி பீடமேறிய கோட்டாபய ராஜபக்ஷ இடைநடுவில் இந்த நாட்டை விட்டு சென்றார். ஆனால் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களின் விருப்புகளையும் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு வேட்பாளர் எவரும் இல்லை என்றே கூற வேண்டும்.
இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களை உள்ளடக்கிய வகையில் கைத்தொழில் பேட்டைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக ஸ்ரீலங்கா முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். இதன் முதற்கட்டமாக கனடாவில் உள்ள புலம்பெயர் தமிழர்களை உள்ளடக்கிய குழுவினரால் காங்கேசன்துறையில் உள்ள தனியார் கைத்தொழில் பேட்டையின் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
විස්සයි විසිතුන වසරේ අත්සන් කරන ආයෝජන.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதிக்குள் நிதியமைச்சு எமக்கு வழங்கிய இலக்கை மூன்று மடங்காக அதிகரிக்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. அதாவது இந்த வருடத்தில் மூன்று பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான முதலீடுகளை இலங்கைக்கு கொண்டுவர முடியும் என நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட முதலீட்டு திட்டங்கள் இந்த வருடத்திலேயே நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. அந்த முதலீடுகள் இந்த ஆண்டில் சேர்க்கப்படவில்லை. இந்த ஆண்டில் முதலீட்டு சபை பிரதிநிதிகளை நியமித்து வெளிநாடுகளில் முதலீடுகளை ஊக்குவிக்க ஆரம்பித்துள்ளன. வெளிநாடுகளில் உள்ள இலங்கை வர்த்தகர்களை உள்ளடக்கிய அமைப்பு ஊடாக முன்னெடுக்கப்படும் நிகழ்வுகளின் மூலம் பிரித்தானியா, கனடா, பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளில் இருந்து வெற்றிகரமான முடிவுகள் ஏற்கனவே கிடைத்துள்ளன. இதற்கு மேலதிகமாக திருகோணமலை, மாங்குளம், பரந்தன், காங்கேசந்துறை பிரதேசங்களை அண்மித்த கைத்தொழில் பேட்டைகளில் முதலீடுகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதில் முதல் கட்டமாக காங்கேசந்துறையில் உள்ள தனியார் கைத்தொழில் பேட்டையில் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. கனடா வாழ் இலங்கையர்களை உள்ளடக்கிய குழு ஒன்று இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளது. ஐநூறு மில்லியன் டாலர் முதலீட்டில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. எவ்வாறாயினும் திருகோணமலை அபிவிருத்தி திட்டத்தின் ஊடாக சூரிய காற்றாலை வலுசக்தி, பசுமை ஐதரசன் ஆகிய துறைகள் நாட்டின் முக்கிய முதலீடுகளாக மாறும். இந்த நாட்டின் கடன் மறுசீரமைப்பு பணிகள் நிறைவடைந்த பிறகு இந்தியாவுடன் இணைந்து இந்த அபிவிருத்தி திட்டங்களை விரைவுபடுத்த எதிர்பார்க்கின்றோம். பல அரசியல்வாதிகள் கூறும் வகையில் நாம் தொடர்ந்தும் பயணிக்க வேண்டியது இந்த பாதையில் என்றால், இந்த பாதையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உருவாக்கி இருந்தால் அந்த பாதையில் செல்ல வேறு எவர் வேண்டும்? அவருடனேயே தொடர்ந்தும் இந்த பாதையில் செல்லலாம் என்றே நாம் கூறுகிறோம்.
இரத்தினபுரி கிரியெல்ல துன்கிந்த பெருந்தோட்டத்தில் பெண் தொழிலாளி ஒருவர் தோட்ட அதிகாரி மற்றும் காவலாளி ஆகியோரினால் தாக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் குறித்த பகுதிக்கு சென்றுள்ளனர். தாக்குதலுக்குள்ளான குறித்த பெண்ணின் கையில் காயமடைந்துள்ள நிலையில் அவரிடம் சம்பவம் தொடர்பாக கேட்டறிந்து கொண்டுள்ளனர். தோட்ட தொழிலாளர்கள் மீது தோட்ட அதிகாரிகள் தாக்குதல் நடத்தும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
ஆ, இல்ல இல்ல, இப்ப இதான் பிரச்சனை முடியறது தானே. நான் வரதானே இப்ப நடக்கிறது தானே இப்படி. அப்ப இங்க பாருங்க கையெல்லாம் இங்க இங்க காயமா? இது இல்ல, வேற எங்க இந்த காயமா? இந்த இடத்துலயா? මොකද්ද මේ අපරාධය මේක? ඔය ආවේ නැද්ද? ඔව්. චමින්දනේ? චමින්ද පෙරේරා එන්න කියන්නේ යාට. කතා කරලා එන්න කියනවා මං ආවා කියලා. මේ මෙහෙම කරන්න බෑනේ. අමානුෂික වැඩ කරලා තියෙන්නේ මේක. இல்லையா? பாருங்க, பாருங்க இப்படி. இல்ல, இப்படி දාලා පාර දාන්නේ. පඩි ප්‍රශ්න නෙවෙයි, ප- පඩි ප්‍රශ්න සම්බල ප්‍රශ්න පරේ පාපෝ. සම්බල බල இப்படி ஆமா, இது கௌரவ வாழ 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 முடியுது நல்லா இருக்கும். ஆ? என்ன நீ உங்க வீடு எங்க இருக்கு? ஆ, அதெல்லாம் என்ன லைன் தோட்டம் கூட போவாங்க, போ போங்க போங்க.
எமது தேசிய முன்னணி எனும் அரசியல் கட்சியின் தலைமைத்துவத்தையே தான் சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டயானா கமகேவின் கணவரும் அந்த கட்சியின் முன்னாள் தலைவருமான சேனக டி சில்வா தெரிவித்துள்ளார். எனவே கட்சியின் நிரந்தர உறுப்பினர்களாக தன்னையும் தனது மனைவியையும் யாராலும் கட்சியிலிருந்து நீக்க முடியாதெனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
எமது தேசிய முன்னணி எனும் அரசியல் கட்சியை தாம் சஜித் பிரேமதாசவிடம் ஒப்படைத்த போது டயானா கமகே கட்சியின் செயலாளராக செயற்பட்டதாகவும், தொடர்ந்து ரஞ்சித் மத்தும பண்டாரவிற்கு குறித்த பதவியை வழங்குவதற்காக தனது மனைவி பதவி விலகியதாகவும் டயானா கமகேவின் கணவரும் அந்த கட்சியின் முன்னாள் தலைவருமான சேனக டி சில்வா தெரிவித்துள்ளார். தானும் தனது மனைவியும் கட்சியை யாருக்கும் விற்பனை செய்யவில்லை எனவும், இலங்கை மக்களுக்கு சேவையாற்றவும் கட்சியை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காகவும் இவ்வாறாக கட்சியின் பொறுப்பு வேறு தரப்பினருக்கு வழங்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து எமது தேசிய முன்னணி எனும் கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியாக பெயர் மாற்றப்பட்டு சஜித் பிரேமதாச தலைமையில் செயற்பட்டு வந்ததாகவும் சேனக டி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் கட்சியின் நிரந்தர உறுப்பினர்களான தன்னையும் தனது மனைவியையும் யாராலும் கட்சியிலிருந்து நீக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து சட்ட ஆலோசனைகளை பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த பிரச்சினை தீவிரமடையும் பட்சத்தில் சஜித் பிரேமதாச மற்றும் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோரின் பதவிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சேனக டி சில்வா எச்சரித்துள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் கீழ் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவால் போட்டியிட முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்புரிமையை கொண்ட சில உறுப்பினர்கள் இன்றும் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டயானா கமகேவின் கணவர் சேனக டி சில்வா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல் அமைப்பிற்கு அமைய கட்சியின் உறுப்பினர் ஒருவர் இரண்டு கட்சிகளில் உறுப்புரிமைகளை கொண்டிருக்க முடியாது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தேசிய மக்கள் சக்தி மற்றும் கிழக்கு மக்கள் குரல் அமைப்பு தொடர்பில் வெளியிட்டு வரும் அவதூறான கருத்துகளுக்கு தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் அருண் ஹேமச்சந்திர கண்டனம் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை தனியார் மயப்படுத்தக்கூடிய அபாயங்கள் காணப்படுவதான கருத்துக்கள் சமூக மயப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் அவற்றை திசை திருப்பும் நோக்கிலேயே அமைச்சர் காஞ்சன விஜயசேகர கருத்துக்களை வெளியிடுவதாக இன்று திருகோணமலை கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியையும் அதுபோன்று கிழக்கு மக்களின் குரல் அமைப்பையும் இலக்காக கொண்டு இலங்கையின் மின்சார எரிசக்தி அமைச்சராகிய காஞ்சன விஜயசேகர் அவர்கள் பல்வேறு தரப்பட்ட போலி விடயங்களை தற்போதைய காலப்பகுதியில் மக்கள் மயப்படுத்தி வருகின்றதை அவதானிக்க முடியக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது நமக்கு தெரியும், தற்போதைய காலப்பகுதியில் எரிசக்தி தொடர்பான மின்சார விலை அதிகரிப்பு, மின்சார கட்டணங்கள் தொடர்பான பல்வேறு தரப்பட்ட சிக்கல்கள், பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த எமது எரிசக்தி தொடர்பான மின்சாரம் தொடர்பான புதிய சட்டம் மூலம் கூட பாராளுமன்றத்தில் தற்போது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற வேளையிலே அதுபோன்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இதன் மூலமாக பல்வேறு தரப்பட்ட தீய விடயங்கள், பல்வேறு தரப்பட்ட அநீதிகள் மக்களுக்கு இழைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது என்ற விடயங்கள் தற்போது இந்த சமூக ஆர்வலர்களால் பேசப்பட்டு வருகின்ற இந்த வேளையிலே இதன் மூலமாக ஒட்டுமொத்த மின்சாரத்துறையும் தனியார் மயப்படுத்தப்படக்கூடிய அபாயங்கள் காணப்படுகின்றது என்கின்ற விடயங்கள் தற்போதைய காலப்பகுதியில் சமூகமயப்படுத்தப்பட்டு வருகின்ற இந்த வேளையிலே காஞ்சன விஜயசேகர் அவர்களினால் இந்த திசை திருப்பல்களுக்காக இவ்வாறான விடயங்கள், குறிப்பாக அவதூறுகள் நமக்கு எதிராக பரப்பப்பட்டு வருகின்றதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், இந்த வேளையிலே நாங்கள் பார்த்தோம் சொன்னால் கடந்த சில மாதங்களாக எமக்கு எதிரான இந்த அவதூறுகளை இவர்கள் பரப்பி வருகின்ற இந்த வேளையிலே நாங்களும் இது நிறுத்தப்படும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பில் நாங்கள் இருந்தோம். ஆனாலும் நாங்கள் பார்த்தோம் கடந்த மே தின கூட்டங்களில் கூட மிகவும் மோசமாக நாங்கள் எடுத்த சில பல நகர்வுகள் தொடர்பாக அவதூறுகள் எழுப்பப்பட்டு வருகின்றது. எங்களால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதாகவே இது தொடர்பான தெளிவூட்டல் ஒன்றை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயத்தில் நாங்கள் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பினை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம்.
யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் உள்ள வீடொன்றில் கஞ்சா செடியினை வளர்த்த குற்றச்சாட்டில் வீட்டு உரிமையாளர் ஒருவர் சுன்னாகம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் விற்பனை மற்றும் போதைப்பொருள் பாவனை உட்பட்ட குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய கைதுகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட தாவடி பகுதியில் வீடொன்றில் சுமார் எட்டு அடி உயரமுள்ள கஞ்சா செடியை வளர்த்த வீட்டின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் தலைமையிலான யாழ் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் நாற்பத்தி ஆறு வயதான வீட்டின் உரிமையாளர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த செடி கஞ்சா செடி என்பது தமக்கு தெரியாது எனவும் அதனை தாம் பூச்செடி என நினைத்து வளர்த்து வந்ததாகவும் வீட்டின் உரிமையாளர் காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதுடன் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நல்லூரிலிருந்து சிவனோதி சிவனொளிபாத மலைக்கான மூன்று நாள் தலஜாத்திரை இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது. இலங்கை முதலுதவி சங்க இந்து சமய தொண்டர் சபையும் மலையக இந்து குருமார் ஒன்றியமும் இணைந்து நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து தல யாத்திரையை ஆரம்பித்துள்ளனர்.
நாங்கள் பட்ட துன்பம் போதுமையா.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாணம் இணுவில் மெக்லியோட் வைத்தியசாலையில் புதிதாக அமைக்கப்பட்ட மகப்பேற்று மருத்துவ சத்திர சிகிச்சை விடுதிகள் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளன. சிறுவர்கள் மற்றும் குழந்தைகள் சத்திர சிகிச்சை நிபுணர் சயந்தன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு குறித்த கட்டட தொகுதியை திறந்து வைத்தார். விளையாட்டில் சாதனை படைத்த அகிலத்திரு நாயகிக்கு முள்ளியவளை கிழக்கு மக்கள் முல்லையின் வீரமங்கை பட்டம் வழங்கி கௌரவித்துள்ளனர். குறித்த நிகழ்வு முள்ளியவளை கிழக்கு பொதுநோக்கு மண்டபத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கனகரத்தினம் தலைமையில் இடம்பெற்றது.
மன்னார் மாவட்ட உள்ளூர் உற்பத்தியாளர்களின் விற்பனை நிலையத்தினால் நுங்கு விழா இன்று இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட செயலக வளாகத்தில் அமைந்துள்ள மன்னார் மாவட்ட உள்ளூர் உற்பத்தியாளர்களின் விற்பனை நிலையத்தின் முன்பாக குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது பனை மரத்தின் தேவை குறித்தும் பனை மரத்தினால் பெறக்கூடிய பயன்கள் குறித்தும் விழிப்புணர்வூட்டப்பட்டது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்றுப் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக விளையாடியுள்ள யாழ்ப்பாணத்தை சேர்ந்த துடுப்பாட்ட வீரர் விஜயகாந்த் வியாஸ்காந்திற்கு வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பல்வேறுபட்ட சமூக சீர்கேடான செயற்பாடுகளில் கவனம் செலுத்தும் இளைய தலைமுறையினருக்கு விளையாட்டின் மூலம் சாதனை படைக்கும் இருபத்தி இரண்டு வயதேயான வியாஸ்காந்த் ஒரு சிறந்த முன்னுதாரணம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை செல்கிறார் அமெரிக்க ராஜாங்க திணைக்கள டொனால்ட் லூ. புலம்பெயர் tamil அமைப்புகளை சந்திக்கும் ராஜதந்திரியின் பயணத்தில் உற்றுநோக்கல். ரணிலை வேட்பாளராக ஏற்க ராஜபக்ச தரப்பிலிருந்து பசில் சூசக கருத்து. அரசு தலைவர் தேர்தலுக்கு தயார் எனவும் பொதுஜன பெரமுன அறிவிப்பு. தமிழர்களின் பொது வேட்பாளர் தென்னிலங்கையிடம் பேரம் பேச வேண்டும் என்கிறார் மணிவண்ணன். விக்னேஸ்வரனை வலுவூட்ட தலைப்படும் முன்னாள் யாழ் முதல்வர். யாழ் தாவடியில் எட்டு அடிக்கு மேல் கஞ்சா செடி வளர்த்தவர் கைது. மக்கள் நடமாட்டம் உள்ள ஆலய சுற்றாடல் பகுதியில் துணிகரம். தேர்தல் பரப்புரைகளுக்காக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை. நடைமுறை பிரிவின் ஆட்சேபத்தை புறந்தள்ளிய இந்திய உச்ச நீதிமன்றம். இஸ்ரேல் கமாஸ் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முடக்கம். அமெரிக்கா போன்ற நாடுகள் யூதர்களை அடக்க முடியாது என இஸ்ரேல் சூளுரை.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.